என்னம்மா அடுப்பு மூடி இருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க?
வாத்துக்கறி குழம்பு.
வாத்து கறி குழம்பு வைக்க போறீங்களா?
ஆ
பா, ரெண்டு பாக்கெட் ஊற்றிட்டீங்க. எத்தனை வாத்து?
கத்திரி பார்த்துக்கு.
ஒரே வார்த்தை தான்.
ஒரே வாத்து.
ஒரு வாத்து. நிறைய எண்ணெய் நிறைய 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 ஊற்றிருக்கீங்க, பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல, நல்லா சூப்பராக இருக்கும்.
எண்ணெய் இருந்தால் தான் அதிகமாக டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
ம்.
வாத்து கறியா வாத்து வறுவலா?
சூ போடல சூ.
வாத்து குழம்பு.
வாத்து குழம்பா?
ம்.
என்ன ஊருமா நீங்கள்?
இங்கே தான் திருக்கழுக்குன்றம்.
திருக்கழுக்குன்றமா?
ம்.
உங்கள் பேர் என்ன?
வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணி.
ம்.
வேளாங்கண்ணி வந்து இப்போ வாத்துக்கறி குழம்பு வைக்க போகிறாங்க. எப்படி வைக்கிறீங்கன்னு பார்க்கலாமா?
ஆ பாருங்க, மாவு போட்டு தரேன்.
ஓகே. யார் பாப்பா, உங்கள் பொண்ணா?
ஆமாம்,
என்ன தாவணி போட்டிருக்கீங்க?
அது இப்போ ட்ரைனிங் எடுக்குது. அது
இப்போ ட்ரைனிங்கா? ஆ.
பாட்டு பாடுது பாரு.
பல்லு திரணி
ம் ம் ம்.
கடுகு குடிக்குது.
வலிச்சத்தோன போந்தாடி பலி தோட் குடிச்ச.
சூடு பானி भराइजा செம்பது பானி.
அடுப்பு ரொம்ப ஜோராக எரியுது.
ம்.
வீட்டில் கேஸ் எல்லாம் இருக்கா?
கேஸ் எல்லாம் இல்லை, அடுப்பு தான்.
அடுப்பு தானா?
அடுப்பு தான்.
ஓகே.
ராக்கி அவ்வளோ திட்டிங்க காரி.
ரொம்ப ஹீட்டாக இருக்கோ?
ஆமாம் ஆமாம்.
வாத்துக்கறி ரெடி.
கொஞ்சம் ரெடியா?
ஆ ரெடி.
என்னம்மா வாத்து கறிக்கு என்னென்ன போட போகிறீங்க?
தக்காளி, வெங்காயம்,
ம்.
மாங்காய்.
மாங்காய்.
மாங்காவுமா?
ஆ
ஆ மாங்காய் தான் போட்டால் தான் டேஸ்ட் வரும்.
ஆ சூப்பர். ஆ ஆ ஆ.
அப்புறம் புளிப்பு போட்டால் தான் இங்கே எதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 ம்.
அப்புறம் ஆச்சி மிளகாத்தூள்.
ஆச்சி மிளகாத்தூள். ஆச்சி கம்பெனியே உங்களால் தான்ப்பா வாழுது.
ஆமாம்,
எங்கே போனாலும் ஆச்சி மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள்.
இன்னொரு மிளகாத்தூள் எங்கே போயிடுச்சுன்னு தெரியல.
நீங்கள் கடையில் அந்த தனித்தனியாக வாங்கி அரைக்க மாட்டீங்களா?
ஆஹா
அப்படியெல்லாம் அரைக்க மாட்டோம்.
ஆ.
டப்புன்னு ஆகிடும் சார், சில டப்புன்னு ஆகிடும்.
கடையிலேருந்து தான் வாங்கி வந்து.
அப்படியா? எப்பவுமே கடையில் வந்து பாக்கெட் வாங்கி போடுவீங்க?
ஆமாம், பாக்கெட் தான் வாங்கி வந்து போடுவோம்.
போடுவீங்க. ஆ ஆ.
காரம் பத்தலைன்னா மொத்த மிளகா.
ஆ, பச்சை மிளகா நிறைய போட்டிருக்கீங்க. பச்சை மிளகா
ஆமாம் ஆமாம், நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அதுலயே நான் காரம் பத்தலைன்னா மிளகு பூண்டு நல்லா இடிச்சு போட்டுடுவோம்.
ம் போடணும்.
அதெல்லாம் இடித்து போடுவோம்.
ம். நீங்கள் எப்படி காரம் நிறைய சாப்பிடுவீங்களா? நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, பரவாயில்ல, உட்காருங்க
ஆ ஆ ஓகே.
தू बन के जमा
உட்காருங்க. என்ன உங்கள் பேர் என்ன?
அவங்க பேர் கூட வேளாங்கண்ணி தான்.
என் பேர் வேளாங்கண்ணி.
ரெண்டு வேளாங்கண்ணியா?
பத்தலைன்னா நாங்கள் தனியா தூள், காஞ்ச
ஆ,
காஞ்ச மிளகா
மிளகா வெட்டி போட்டுருவோம் உள்ள.
வெட்டி போட்டுருவீங்க. காரம் இருக்கணும்ல?
காரம் பயங்கரமா இருக்கணும்.
ஆ ஆ.
அப்புறம் இல்லை
கரம் மசாலா தூள்.
கரம் மசாலா தூள். வாத்து கறியிலே கோழி வாத்து கறி கூட இருக்குது.
ம். டெய்லி என்னம்மா சமைப்பீங்க? எப்பவும் நீங்கள் என்ன சமைப்பீங்க? டெய்லி என்ன சமைப்பீங்க?
சாம்பார் செய்வோம், ரசம் செய்வோம்.
ம் ம் ம்.
நாங்க வாரத்துல 4 நாள் கறி தான் செய்வோம் சார்.
கறி தானா?
2 நாள் தான் ரசம் சாம்பார் அப்படி
ஏன் அந்த
அவங்களுக்கு கரெக்டாக புரியும்,
செய்வோம்.
ரெண்டு நாள் மட்டும் ரசம் சாம்பார்?
அவங்க தான் கரெக்டாக சொல்கிறாங்க.
கறி அப்போ கிடைக்காதனாலயா?
வயிற்றுல எல்லாம் கழுவுன்னு இல்லை, அதனால.
இல்லை கறி கறிக்காதனால இல்லை, நாக்கு அப்போதான் உயிரோடு இருக்கும்.
அதனாலயா? ஆ, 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 ஆ. இவர் யாரு? வீட்டுக்காரா?
ஆமாம்,
ரொம்ப தமாஷா பேசுறாரு.
அப்போதான் கொஞ்சம் நாக்கு நல்லா இருக்கும்.
ஆ, இருக்கும். ஆ ஆ.
சார்.
வேளாங்கண்ணின்னு கூட ரெண்டு பேர் திரும்பி பார்ப்பாங்க போல இதே. நீங்க இந்த ஊர் தானா?
நாங்க சென்னை சார், கல்யாணம் ஆகி ஊரு.
போட்டினா ஃபர்ஸ்ட் போட்டினா சொன்னாங்க.
இது எங்க அண்ணன் தான், சொந்த அண்ணன்.
அப்படியா? இங்க கொடுத்துருக்காங்களா உங்களை?
ஆமா,
சென்னையில் என்ன ஊரு?
கரெக்டாக தொக்குஞ்சு இருப்பாரு.
சென்னை திருவாங்கூர்ல.
கோயில போட்டினா
திருவான்மியூரா நீங்க?
ஆ
ஓ சரி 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 சரி.
அசல்
இங்க கொடுத்துருக்காங்களா உங்களை?
ஆமா, இங்க.
மாரியப்ப தங்கச்சியா நீங்க?
ஆமா.
ஆமாம்,
ஓஹோ.
இப்போதான் சார் வாத்து கறி போட போறோம்.
ஆ, அதுக்குள்ள வாத்துக்கறி போடுறீங்களா?
ஆமா, அப்பதான் வேவும்.
ஓஹோ, நல்லா வதங்க வேணாமா? ஓஹோ.
நல்லா
ஆ ஆ.
வேவுனாதான் சாப்பிட நல்லா டேஸ்டா இருக்கும்.
ம் ம். டேஸ்ட்டாக இருக்கும். ம். வாத்து நல்லா தீச்சு கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
தீச்சி தான் வாங்கி சாப்பிடுவோம் நாங்கள் எப்பவுமே.
சாப்பிட்ணும். ஆ ஆ ஆ.
வாத்துல உரிச்சு சாப்பிட மாட்டோம் எதுவுமே.
தீச்சு தான் சாப்பிடுவீங்க? ஆ, சாப்பிடுவீங்க.
என்ன கறி இருந்தாலும் தீச்சி தான் சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆ ஆ.
தீச்சி சாப்பிட்டா தான் ருசி.
ருசி. எவ்வளோ விற்கிறாங்க வாத்து ஒன்று இப்போ?
நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்தது வந்து இப்போ வாரம் வாரம் விற்றா வேற ரேட்டு, தனியாக வாங்கினா வேற ரேட்டு.
ம் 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 ம். வேறு ரேட்டு.
300 ரூபா 350 ரூபா தனியாக வாங்கினா, வாரத்தில் வாங்கினா 250 ரூபா தான்.
ம் ம் ம். பார்க்கறதுக்கே ஒரே ஒரு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ரேஞ்சு இருக்குப்பா.
ஆ
ஆ. மிளகாலாம் அப்படி நீட் நீட்டாக போட்டிருக்கீங்க.
ஆமாம், அப்படி தான் போடுவோம் நாங்கள்.
ம். எண்ணெய் காரம் அதிகமாக சேர்த்திங்களா?
ஆ, அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பராக.
ம். அப்போ
டேஸ்ட்டாக இருக்கும். ம்.
இந்த அசல் தாக்கவங்க மீட் மீட் பண்ணு
மீட்
அடுத்த வாரம் நாங்கள் கோழி செய்ய போகிறோம்.
கோழியா?
ஆ
கோழிக்கறி.
மீட்னா உப்பா?
ஆ
ஆ மீட்டு உப்பு.
ம். கொஞ்ச நாள் உங்கள் பாஷை நான் கற்றுக்குவேன்.
ஆ
ஆமாம் ஆமாம் உப்பு வச்சிருக்கு. டேய், அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணுறோம், கோழி கறி வாங்கிட்டு வந்துடலாம்.
என்ன செய்ய போகிறீங்க?
ஒரு பெரிய சேவல் வாங்கி வந்து
ம் ம் ம். செய்ய போகிறீங்க.
கத்தாம் கத்தாம் பண்ணிடலாம்.
சூப்பர்.
பானிபூரியில் இருக்காது சார். எதுவும் தண்ணி கிண்ணி குடிக்கிறீங்களா?
இப்போ தான் குடிச்சிட்டு வந்தோம். குடு கொஞ்ச நேரம் போட்டோம்.
ஆ சரிங்க.
சத்தியல் மன பரல சார்.
பரவாயில்ல. பானிபூரி தப்பியா
மாங்காய் அப்படியே கொஞ்சம் பழுத்தாப்புல இருக்குது இல்லை?
அதுக்கு புளிப்பாக தான் இருக்கும்.
புளிப்பாக தான் இருக்கும்.
ஆ
வெளியிலனா கொஞ்சம் பைத்த மாதிரி இருக்குது. இது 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 வேறு மாதிரியான மாங்காய்.
மாங்காய். ஆ ஆ மாங்காய் உங்கள் மாங்காய் இருக்கா? மரம் இருக்கா?
இருக்கு,
அதான் இருக்கு போல இருக்கு.
ஆ இருக்கு.
ஆ.
மரம் இருக்கு, வீடு இருக்கு, கோழி கூண்டு இருக்கு.
ம் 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 கோழி சண்டை கோழியா?
சண்டை கோழி தான்.
பாருங்க.
நான் ஜாதியான சேவலுங்க தான்.
ம் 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 ம்.
ஒட்டங்கள்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. சும்மா ஒரு இதுக்கு
கரம் மசாலாவா?
ஆ கறி வந்து கொஞ்சம் நல்லா இது பீர்ல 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 சத்தல் பீர் சாச்சோம். இப்போதான் ஆச்சி மசாலா தூள்
ஆச்சி மசாலா எல்லாமே ஆச்சி தானா?
ஆச்சி தான் மொத்தமாக.
ஆ. என்னம்மா வீட்டுக்காரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரா உங்களுக்கு?
ஆ நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க.
ஆ ஆ ஆ. பரவாயில்லப்பா, சூப்பர். சில பேர் சமைச்சு வச்சா சாப்பிட்டு
எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேர் தான் ஹெல்ப் பண்ணி தான் சாப்பாடு செய்வோம்.
சாப்பாடு செய்வீங்களா?
ஆ அவங்க கறியெல்லாம் அரைச்சி கொடுப்பாங்க.
ஆ. ம் ம் ம்.
அந்த வேலையெல்லாம் அவங்க தான் செஞ்சு கொடுப்பாங்க நல்லா.
ஓ, அந்த வேலை எல்லாம் சமைக்கும் போது கூட வராரு, எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு.
ஆமாம், அவ்வளோ.
சரிம்மா. என்னம்மா என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
நாங்கள் மணி ஊசி வியாபாரம் பார்க்குறோம்.
மண் ஆ.
அப்புறம் இந்த இது பொம்மை சாமான்
பொம்மை சாமான்.
ரொம்ப ம்.
வியாபாரம் பண்ணுறோம். அம்மா நம்ம
ஆ உட்காருங்க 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 உட்காருங்க.
ஆ
தேக்கலையா?
ரெண்டு வேளாங்கண்ணி இருக்காங்க.
ஆ
ஆ
ம். வியாபாரத்துக்கு எங்கே போவீங்க?
இந்த மகாலிபுரம் தான்.
இல்லை போல்தே.
மகாலிபுரம் பீச் தானா? அங்கே தான்.
ஆ கையில வச்சுட்டு வியாபாரம் பண்றோம்.
ஓ, கடை எதனா கட்டி கொடுத்துருக்காங்களா இல்லை நீங்கள் அப்படியே
இல்லை இல்லை,
இல்லை சார்,
ஆ கையில் எடுத்துகிட்டு அப்படியே போவீங்களா?
நாங்கள் கடையில் கட்டி கொடுக்கல, கையில வச்சு தான் வியாபாரம் பண்ணுறோம்.
கையில கட்டி அப்படியே சுத்திக்கின்னு இருக்கிறது தான்.
இல்லை வியாபாரம் எவ்வளோ வியாபாரம் ஆகும் ஒரு நாளைக்கு தோராயமா?
600 ரூபா கிடைக்கும்.
600 ரூபா 500 ரூபா மாதிரி கிடைக்கும். ஆ ஆ ஆ ஆ.
400 ரூபா 500 ரூபா அவ்வளோக்கு தான் கீழே மேலே ஆப்பிடாது, அவ்வளோதான்.
அது வந்து இவ்வளோதான் கடிக்கும் அவ்வளோதான் கடிக்கணும் இல்லை சார்.
கூட்டம் வரத்தை பொறுத்த இருக்கு.
ஆ கோட்டை வருது பத்து.
ஆமாம்.
சனி ஞாயிறுல கூட்டம் அதிகமாக வருமா?
ஆ வரும்.
ஆ சனி ஞாயிறு கூட்டம் அதிகமாக வரும்.
ம். திங்கள் செவ்வாயெல்லாம் கம்மியாக இருக்கும்ல?
ஆமாம், அப்போல்லாம் போக மாட்டோம் சார், வியாபாரம் இல்லை.
திங்கள் செவ்வாய் போக மாட்டீங்களா நீங்கள்?
ஆமாம், வியாபாரம் இல்லை.
ஆ சோக்கரி பண்ணி சொல்லிக்கு
வியாபாரம் இருக்காது. ஆ சரி. உங்களுக்கு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எல்லாமே இருக்கா?
எல்லாமே இருக்குது.
அதெல்லாம் இருக்கு சார்.
எல்லாம் இருக்குல்ல? வீடுலாம் கட்டி கொடுத்துருக்காங்களா?
ஆ
ஆ வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஆனா நல்ல தண்ணி இல்லை சார் இங்க.
தண்ணி சரியில்லையா? தண்ணி இருக்குது, பட் குடிக்கிற மாதிரி இல்லைன்றீங்களா?
ஆமாம், தண்ணி தான் சார்.
குடிக்கிற மாரி இல்லை, ஏதாவது
ஆமாம், குடிக்கிற மாதிரி இல்லை.
ஓஹோ, அந்த மாதிரி தான் இருக்குது.
கழுவுற மாரி தான் இருக்கு சார்.
ஆ
ம் ம் ம்.
கொஞ்சம் குடிக்கிற மாரி இருந்துச்சுன்னா போதும்.
பாத்திரம் ஏன்னா கலரும்
ஓகே. இப்போ நீங்கள் குடிக்கிறது என்ன பண்ணுறீங்க? தண்ணி கேன் தண்ணி தானா?
கேன் தண்ணி தான் வாங்குறோம் சார்.
கேன் தண்ணி தான் வாங்கிட்டு வரோம்.
ஓஹோ. நீங்கள் வாத்து வளர்க்குறீங்களா இல்லை கடையில் வாங்காந்து தானா?
கடையில் வாங்கி வரோம்.
கடையில் வாங்கி தானா?
ஆமாம்.
இங்க வாத்து வளர்க்கணும்னா சார் சாக்கடை மாரி இருக்கணும்.
ம்.
அது
தண்ணி அதிகமாக இருக்கணும்ல?
தண்ணி அதிகமாக இருக்கணும், அது மாதிரி
தண்ணி அதிகமா இருக்கும்.
ஆ.
இல்லை.
ஏதாவது பயாசோறு அது இதுன்னு ஒரு வாசனையே வரும் சார்.
அது இருந்தாவா?
அது ஆமா, அதனால தான் அது செய்கிறோம்.
ஓஹோ, சரி சரி.
அது ஆமா,
ஸ்மெல்லு வரும், பேட் ஸ்மெல் மாதிரி வரும்ல?
அது வளர்க்குறது இல்லை சார்.
ம் ம்.
கோழிங்கெல்லாம் இருக்கு சார். கோழி கோழி எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கோழி வச்சுட்டு இருக்காரு பார்த்தேன். ஆமாம் ஆமாம். ம் ம்
பூச்சிங்க வந்தாலும் அது நம்ம பயம் இல்லை சார்.
ம்.
ஆனால் சுத்தமாக பார்த்துப்போம்.
பார்த்துக்கிறீங்க. அழகாக நல்லா வெளியே தோட்டத்தில் வச்சு சமைக்கிறீங்களா? வீட்டு உள்ள
ஆமாம்
ஆமாம் ஆமாம், அப்படி இல்லை, வெளியே தான் நாங்கள் செய்வோம் சாப்பாடு.
அரைச்சி கிடக்காம, கிச்சனில் அரைச்சி கிடக்காம, இந்த வெயிலுக்கு ஃப்ரீயாக சுதந்திரமாக செய்வீங்க. ஆ.
ஆமாம், அப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம்.
ம். இப்போ ரெண்டு வேளாங்கண்ணி பக்கத்து பக்கத்தில் இருக்கீங்களே, எப்படி கன்ஃபியூஸ் ஆகாத? யாராச்சும் கூப்பிட்டாங்கனாக்கா
கன்ஃபியூஷன் ஆகுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவங்கவுங்க வீட்டுக்கார பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க. ஓஹோ, சரி சரி.
ஆ
இது மாரிப்ப வேளாங்கண்ணினா நான் குள்ள வேளாங்கண்ணி அப்படி சொல்லிவிடுவேன்.
ம். உங்கள் வீட்டுக்கார பேர் குள்ளனா?
இல்லை, அர்ஜுன்.
இல்லை, அவங்க சும்மா பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது அந்த மாரி.
பட்ட பேரா? பட்ட பேர். ஆ ஆ.
இல்லைன்னா அர்ஜுன்.
அர்ஜுனா?
ஆ
ஆ
ரெண்டு பேர் ஒத்துமையாக இருக்கீங்க, பரவாயில்ல. ஒத்தா ஒரு ஒத்துமையாக இருக்கீங்க.
ஆமாம். ஆ ஆ
சண்டைக்கெல்லாம் போட மாட்டீங்களா?
இல்லை போடணும்.
அவங்க தம்பி, அவங்க அண்ணனுக்கு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க எங்கள் தம்பிக்கு தான் அவங்க கல்யாணம் பண்ணி.
அப்படியா? ஓ, அப்படி சொல்லுங்க.
ஆமாம்,
அதனால ஒரு ஒற்றுமையாக இருக்கீங்க.
எப்பவுமே ஒத்துமையாக தான் இருப்போம்.
எங்க மாமா தான், சொந்த மாமா
ஒற்றுமையாக தான் இருப்பீங்க.
ஆமாம், எங்களுக்கு சொந்தக்காரங்க தான் அவங்க.
தான்.
ஓஹோ.
சார்
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
பள்ளி எவ்வளோ சம்பு பண்ணாக்கலாம் பரோபர்.
என்ன தொக்கா பண்ணலாமா குழம்பா பண்ணலாமான்னு பேசிக்கிறீங்களா?
ஆ
ஆமாம்,
ஆ
ம்.
நிறைய பேர் சாப்பிடணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
தண்ணி ஊற்றிக்கணும். ஆமாம் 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 ஆமாம். ஆனால் அப்படியே சாப்பிட்டா நல்லா இது மாதிரி சைடிஷ் மாதிரி இருக்கும்,
ஆமாம்,
ஆ
சூப்பராக இருக்கும், ஃப்ரை மாதிரி.
கிரேவி மாதிரி.
தொக்கா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்படியே சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும்.
ஆ.
உனக்கு ஒருத்தருக்கு தான் 10, அவ்வளோதான் பிரியாணி ஆகிவிடும்.
அப்படியே ஒரு அரிசி கொஞ்சம் ஊற வச்சு போட்டு கிட்டிட்டாக்கா பிரியாணி இல்லை?
ஆமா, பிரியாணி ஆயிடும்.
ஆ, பிரியாணி தான் ஆகிடும்.
இப்போ என்ன வேணா பண்ணலாம், குழம்பும் பண்ணலாம், ஃப்ரை பண்ணுறதுனா பண்ணலாம், பிரியாணி பண்ணுறதுனா பண்ணலாம்.
பிரியாணி கூட பண்ணலாம்.
அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இருக்குது.
நொக்கோ கேடு பார்த்தாலும் ஓ சுடு அதுக்கு
குறைச்சா கொஞ்சம் தண்ணி தான், நிறைய தண்ணி இல்லை,
அதில் இவ்வளோ பெரிய யானை.
அவ்வளோதான்.
ம். பாத்திரம் காமிங்க, பாத்திரம் காமிங்க.
ஐயோ ஐயோ மரிக்கணும்
ஆ
வித்தியாசமாக இருக்கேப்பா அது. நம்ம லோக்கல் பாத்திரம் மாதிரி தெரியலையே.
லாய் ஆந்திர மத்தி லாய் உள்ள.
நம்ம லோக்கல் இதெல்லாம் இது வராது.
ஆந்திரா ஆந்திரா இது டெல்லி.
டெல்லி, ஆந்திரா இந்த மாதிரி.
ஆ ஆ.
இதுக்குன்னே நாங்க போய் ஆந்திரால வாங்கிட்டு வரோம் சார்.
அப்படியா? எனக்கு கூட போனால் வாங்கிப்பா ஒரு குண்டா அந்த மாதிரி.
ஆமாம், வரேன் வரேன் வாங்கிட்டு வரேன்.
ஆ வாங்கிட்டு
ஆ, வாங்கிட்டு வாப்பா, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
இதுதான் 1 கிலோ.
ஆ.
2 கிலோ வரும் அது.
நம்ம தமிழ்நாடு பாத்திரம் வந்து இதோ இருக்கு பாரு,
இது இருக்குது. ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி இருக்கும்.
ஒயிட் இருக்காது.
பார்த்தேன், வெயிட் இருக்கா.
மறுபடியும் ಮೊಳಕೆ ಪಿಲ್ದ್ರ ನಾಕ್ತದೆ
ఏ ಬೇಣಪುರತು ನಾಕಿತ್ತು ಪಾಣಿ ದೊರಸುತ್ ನಾಕ್ಲಿ.
மூச்சுக்க
மூச்சு வேஸ்ட்லி கொஞ்சம் பானி மேஞ்ச.
ಲಾಗಡ ದರದ್ ಗಡಿ ಬಳಿ ಭುಸ್ಕಿರಿ ಪೋಗಿ ಮೇಲೆ ಲಾಗಡ
பானி ஆகுது.
சரிம்மா, உங்கள் பசங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
ஆ, போறாங்க.
ஆ, போகிறாங்க சார்.
படிக்கிறாங்களா?
ஆ,
நல்லா படிக்க வைங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 4வது படிச்சிருக்கோம், அவ்வளோதான்.
நாலாவதா? நீங்கள் வேளாங்கண்ணி?
நாங்களும் அதே தான்.
நாலாவது தானா? பேரும் சேமு, படிச்சதும் சேமா?
சரி.
ஆமா. இல்ல சார், இப்ப வந்து பொம்பளை பசங்களை அதிகமா படிக்க வைக்க மாட்டாங்க.
ம் ம் ம். ஆமாம், அது நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இப்போ இனி வரும் காலத்தெல்லாம் அந்த மாதிரி இல்லைல்லம்மா.
இப்ப எல்லாம் எங்க பசங்களை அப்படி பண்ண மாட்டோம், நல்லா படிக்க.
ஆமாம், நீங்கள் நினைக்காதீங்க. படிக்கிறதுன்றது தான் இப்போ.
அந்த காலம் போச்சு, இந்த
ஆமாம், அந்த காலம்
ஆமா
காலத்துல நல்லா படிக்க வைக்கணும் இந்த பசங்க.
போயிடுச்சு. உங்கள் காலத்துல இருந்தால் படிக்க வைங்க பசங்களை. படித்து
ம்.
ஆமா.
வேலைக்கு போகிற மாதிரி பண்ணுங்க. ம். எத்தனை படிக்கிறாங்க?
ஏ சூனாத் படுது சாவல்
எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு 2 பசங்க சார்.
ரெண்டு பசங்களா?
சாவல் ஊற கஞ்சி ஊத்தடி சாவல் பங்கு
என்ன படிக்கிறாங்க?
ஒருத்த வந்து நான் 3 வயசு ஆகுது சார்.
ஊறிச்சு.
ம் ம்.
ஒருத்தவங்களுக்கு 8 வயசு ஆக போகுது.
8 வயசு ஆக போகுது. சரி சரி.
சைக்கோல போயிருந்தது இப்பதான்.
ஓ, அது அந்த அந்த பாப்பாக்கா?
ஆமா,
ஆ
அதோ இவள்.
நம்ம ஊஞ்சலாம் சாப்பிடுவியா?
ஆ,
ம். எல்லாம் அழகா இருக்கு இடம். நல்லா நிறைய மரம் இருக்கு, காத்தோட்டமா இருக்கு.
இதெல்லாம் நாங்களா வச்சு செஞ்சது சார்.
அப்படியா? ஆ ஆ. சரிம்மா, இப்போ நீங்க வியாபாரத்துக்கு போகும்போது வந்து இப்போ டீசெண்டாக பேசுறாங்களா எல்லாரும்?
ஆ,
ஆ, டீசெண்டு தான்.
டீசெண்டாக பேசுறாங்களா?
ரீசெண்டாக பேச.
முன்னெல்லாம் கொஞ்சம் வந்து கொஞ்சம்
ஆமாம் ஆமாம்
ஆமா, கிண்டல் பண்ணுவாங்க.
மரியாதை கொடுக்காம நடத்துவாங்க.
ஆமாம்
பஸ்ஸில் ஏற வேணாம்னு சொல்லுவாங்க.
ஆமாம். இப்பெல்லாம் அப்படி சொல்ல மாட்டேன்றாங்க.
பக்கத்தில் சொல்ல மாட்டாங்கல்ல?
ஹோட்டலில் நாங்கள் கீழே உக்காந்தாலும் அவங்க உட்கார விட மாட்டேன்றாங்க.
ம் ம்.
மேலே உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க.
சாப்பிட சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், கடைக்காரர் தான்.
கடைக்காரேவா? Super super. ஆனால் நீ கொஞ்சம் டெவலப் ஆகி வரீங்க.
நீங்கெல்லாம் கீழே உட்காரக்கூடாதுமா.
முன்ன மாதிரி இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் கொஞ்சம் நல்லா டீசெண்டாக நல்லா க்ளீனாக போகிறதால இப்போ அந்த மாதிரி இவங்களை இது பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை பண்ணுவாங்கல்ல. பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் பக்கத்தில் உட்கார மாட்டாங்க.
ஆ,
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்தது.
ஆனால் இப்பெல்லாம் இல்லை.
இப்போல்லாம் இல்லை.
இல்லை ஜுரம் சா போயிருந்துச்சு.
சரிம்மா, நீங்கள் வியாபாரம் போகிறது தவிர வேற என்னம்மா பொழுதுபோக்கு? வீட்டில் என்ன பண்ணுவீங்க?
என்ன போகுது போய் இப்படிதான் சாப்பாடு ஆக்குவோம்.
ம் ம்
வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் துணியெல்லாம் கழுவி போட்டு, பாத்திரம் எல்லாம் கழுவி போட்டு, கொஞ்ச நேரம் டிவி
ம் ம் ம்.
பேன் பாக்குறது,
பார்ப்போம்.
டிவி பார்ப்பீங்க.
வேற ஒருத்தன் எப்படி நல்லா இருக்கிறான், அவங்களுக்கு என்ன பண்ணலாம்.
பண்ணலாம். அதானா?
ஆமா, 4 கொண்டைக்காரிச்சி சேர்ந்து 2 கொண்டைக்காரிச்சி துரத்தி விட்டுருவாங்க ஊரை
திவான்
அவ்வளோதான்.
விட்டு.
போடுற
வாங்காமா அது.
இதான் டைம் கரெக்டாக சொல்கிறாரே அவரு.
சார், அவனுக்கு ஒருத்தருக்கு பிடிச்சிட்டு போங்க. எல்லாமே நல்லா பேச
இல்லை, அவரு நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறாரு அவரு.
இல்ல சார், இப்ப வந்து அவர் சொல்றது வச்சு கேட்டா அப்ப
பெண்கள்.
தமிழ்நாட்டுல நாடகம் பார்த்தா உலகத்துல
நாங்க தானே அந்த கொண்டக்காரத்தி நினைச்சுப்பாங்க.
ம் ம் ம்.
ஒரு பொம்பளை நல்லா இருக்க மாட்டாங்க.
நல்ல நோக்கம்.
ம் ம் ம். 2 பேர் 3 பேர் ஒன்று சேர்ந்தாவா?
பொம்பளை இனமே சேர்ந்து பண்ணி அடிக்க போறாங்க.
நாடகம் பார்த்து அவங்க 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 அவங்களே கெடுத்துக்கிறாங்க.
நீங்கள் நாடகம் பார்ப்பீங்களா, படம் பார்ப்பீங்களா?
நாங்கள் படம் மட்டும்தான் பார்ப்போம் சார், நாடகமெல்லாம் பார்க்க மாட்டோம்.
நாடகம் பார்க்க மாட்டீங்களா? ரொம்ப நல்லதுங்க அவர் சொன்னது.
எங்க சரித்திரத்துல நாங்க
ஆ ஆ.
இதெல்லாம் நாங்கள் பாட மாட்டோம்.
நாடகமே பார்க்க மாட்டோம்.
இல்ல சார், நாங்க 2 பேர் தான் அந்த மாரி.
பார்க்க மாட்டீங்களா? ஆ.
மிச்ச
ம் ம் ம்.
மிச்ச பேர் எல்லாமே நாடகத்துக்காகவே உட்காந்துருப்பாங்க.
பேர் எல்லாமே ஓடி ஓடி நாடகம் பார்ப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது.
நாடகம் தான். நாடகம் பிடிக்காது. ஆஹா.
நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம்.
இப்ப அது பார்த்தா நம்ம வீட்டு வேலை எல்லாம் மறந்து விடுவோம் சார்.
நாடகம் நிறைய ஆயிடுச்சு, படம் குறைஞ்சிக்கின்னு இருக்கு சார்.
மறந்துடும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வியாபாரத்துக்கும் போக
குறையுது.
சில காலத்துல நாடகம் தான் நிறைய வந்துடும்,
முடியாது.
நிறைய வந்துடும். ஆமாம்.
படம் கம்மியாயிடும், படமே இருக்காது.
இருக்கா? சினிமாவுக்கு போவீங்களா?
ஆ, அது போவோம் சார். வாரத்துக்கு ஒரு வாட்டி,
எப்போ ஒரு வாட்டி தான்
வாரத்துக்கு
2 வாரத்துக்கு ஒரு
போவோம்.
ஒரு வாட்டி. இங்கே எங்கே தேட்டர் எங்கே போவீங்க?
வாட்டி.
திருப்பூர் தானா?
இங்கே திருக்கழுக்குன்றது
ஆ,
தேட்டருக்கு திருக்கங்குன்றல
திருக்ககுன்றத்துல இருக்க
ஆ, புவனேஸ்வரி
அப்படியா?
புவனேஸ்வரி தேட்டர்.
தேட்டர் ஒன்று.
புது படம் போட்டுருவாங்களா?
ஆ, புது படம் செங்கல்பட்டு வந்துருச்சுன்னா இங்கே போட்டுருவாங்க.
புது படம் போட்டாலே கும்மாளம் தான் எங்களுக்கு.
போட்டுருவாங்க. ஆ ஆ ஆ.
இன்னைக்கு நாங்க போகணும்னு இருந்தா தமிழருங்க எல்லாம் நின்னுடுவாங்க, நாங்க மட்டும்தான் அதுல இருப்போம்.
ஏன் மொத்தம் ஒன்றா போயிடுவீங்களா?
ஒன்னா போயிடும், அப்பதான் சந்தோஷமா இருக்கும் சார்.
சந்தோஷமா இருக்கும். டிக்கெட் எவ்வளோ வாங்குறாங்க இங்கே?
200 ரூபா.
200 ரூபா புது படத்துக்குல்ல.
ம்,
அழகாக சம்பாதிக்கிறது, நல்லா இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்கல்ல?
ஆமா,
ஜாலியாக இருக்கிறது.
அது சேர்த்து வைக்கிறது, அந்த
சேர்த்து எல்லாம் வைக்கிறது கிடையாது.
சேர்த்து வைக்கிறதெல்லாம் இல்லை அந்த மாதிரி.
நகை வாங்குறது அதெல்லாம் இல்லை. ஆ ம்
நகை வாங்குவோம் சார், கழுத்துக்கு மூக்கு.
நம்மளுக்கு கிடைக்கிறது 600 ரூபாய் 700 ரூபாய், அதுக்குள்ளே முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
நான் எங்க இருந்து சார் அந்த ஆசைலாம் இருக்கும் நம்மளுக்கு.
Correct correct correct.
ஆமா, அது நாங்க நினைச்சுதான் பார்ப்போம், அதோட விட்டுடுவோம்.
விட்டுருவீங்க. சரி, ஒரு நாள் உங்கள் ஆசையெல்லாம் நிறைய வரும். நல்லா பசங்களை படிக்க வைங்க.
ஆ
இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறது நீங்கள் அதை வச்சு பண்ண முடியாது. நல்லா படித்து உங்கள் பசங்க பெரிய வேலைக்கு போகும்போது ஈஸியாக இது பண்ணிடலாம்.
ஆமா,
ஆனால் நாங்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களை ஏமாத்துறாங்க பசங்க.
பசங்க ஏமாத்துறாங்களா?
போகிறேன்னு சொல்லி இருந்துடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் வியாபாரத்துக்கு போய் வர்றதுக்குள்ளே அவங்க வீட்டிலே
இவரு
வீட்டில்
இருந்துக்கிறாங்க.
உக்காந்துருக்கிறாரு பாருங்க.
இருந்துடுறாங்க.
ஆமாம்,
ம் ம் ம்
இவருக்கு என்ன ஆயிருக்குது இன்னைக்கு?
இப்போ நாங்கள் வெளியே போய் வரும்போது இவன் ஏமாற்றி இருந்துட்டான். இவன் நல்லா
நாளைக்கு ஜாட்டியால அடிப்பேன் நான், சரியான ஜாட்டி அடிப்பேன்.
நல்லா படித்து நாங்கள் தான் இந்த மாதிரி போயிட்டோம்.
படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க சார்.
நீங்களாவது நல்லா படிக்கணும்னா எங்கே
ம் ம்
இப்ப
படிக்கிறாங்க?
ம்
படின்னு சொன்னா அந்த பசங்க நம்மளை ஏமாத்துறாங்க.
ஏமாத்துறாங்க. ஆ ஆ
அம்மத் போல்தி ஹாரம்.
கறி வேகணுமா?
ஆ,
வேகிடுச்சு சார், கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடுவோம்.
எப்படி வாத்து கறி சீக்கிரமா வெந்துருமா? மட்டன் மாதிரியா?
ஆ
இல்லை இல்லை, அதே மாதிரி தான். நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் செய்யணும்.
இது இருக்கிற நெருப்புல வெந்துடும் சார், நல்லா வெந்துடும்.
அதே மாதிரி தான். ஆ ஆ ஆ ம் கோழி கறி மாதிரி தான் இல்லை?
ஆமாம்,
ஆமா சார்.
கோழிக்கறிக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் பவர் இருக்கும். கோழிக்கறிக்கு கொஞ்சம் கறி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கோழிக்கறினா ரொம்ப அது
சாஃப்டாக இருக்கும்.
அப்படி எண்ணெயில் வதக்கும் போதே அது ஃப்ரை ஆகிடும், வெந்துடும் வெந்துடும்.
அது அப்படியே தூள் தூளாக ஆகிடும்.
ஆமாம்,
இது எப்படி பொரிச்சாலும் கரெக்டாக இருக்கும். நீ எவ்வளோ வாட்டி கரண்டி போட்டாலும் ஒன்றுமே ஆகாது.
கூடு மீன் குட்டி மீட்டி நாக்காக சோபர்
ஒன்று உடையாது,
ஆனால் அதே கோழிக்கறி ரெண்டு வாட்டி போட்டாலே மொத்தம் பிரிஞ்சிடும்.
காய்க்கு
உடஞ்சிரும். ஆமாம்.
இப்போ ஒரு
கோயில்ல தோடி நாக்கு
இப்போ கறி இறக்கும் போது போட மாட்டீங்களா?
மல்லெல்லாம் உள்ள மல்லையா போட்டோம்.
தெரியல தெரியல.
என்னம்மா நீங்கள் செல்ல பிரியாணி என்ன இருக்கு வீட்டில்? என்ன வளர்க்குறீங்க?
எங்களுக்கு செல்ல பிரியாணினா எங்க நாய்க்குட்டி இருக்கு, நாய் இருக்கு, அவங்கள
ம் ம் ம்
லக்கிரா லக்கி.
வளர்க்குறோம்.
நாய் கோழி இருக்கு.
ஆ, பூனை
அந்த அணில் பூனை
இது ஒண்ணு, இது
பூனை இருக்கு, பூனை இருக்கு.
பூனை இருக்கா?
ஒண்ணு சார், இது ஒண்ணு பாரு.
இதை வேற நாங்க எங்க உக்காரமோ அங்க உக்காரணும் அவங்க.
ஆ ம் மிர்மராணியா?
மிர்மராணி மிர்மராணி மிர்மா
நாங்க சாப்பாடு செய்யற இடத்துல சாப்பாடு செய்யறதுக்கு வரோம்.
அங்க பாருங்க சார்.
மிர்மராணி.
ஓ, உள்ள இருந்து வராதா? ஓ, அவரு தான் அந்த வீடா?
ஆ லக்கி.
வீடு உள்ள இருக்காதா வீடுக்கு?
ஆமா, இது வந்து சார் நம்ம எங்க உட்காரோமோ அங்க வந்து படுத்துக்கோ.
யாய் லக்கி லாய் இங்க வந்து
ம் ம் சரிக்கலாம்.
இருக்கலாமா சார்?
வந்துருச்சா?
ஆ
வந்துருச்சு சார்.
ஓகே. வேளாங்கண்ணி, 2 வேளாங்கண்ணி இருக்காங்க.
ஆ, ஆமா,
இப்போ வந்து வாத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. மல்லி தூவிட்டாரு மாரியப்பன். என்னப்பா கருவேப்பிலை தூர
கருவேப்பிலை தான் மல்லி எல்லாம் ஆ போட்டாச்சு.
அப்பயே போட்டீங்களா?
அப்போ
ஃபஸ்ட்டே போட்டீங்களா? ஓ, இறக்கும்போது கொஞ்சம் போடுவாங்கல்ல, நீங்கள் அப்படி போட மாட்டீங்களா?
ஆமா,
நாங்கள் அப்படியெல்லாம் போட மாட்டோம்.
ம்
எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுடுவோம் சார்.
மல்லியெல்லாம் முதல்ல கல்பனம் பண்ணிடுவோம்.
இப்போ பூண்டு போட்டீங்க?
பூண்டு போடல.
பூண்டு தான் போல. அவர் வாங்கி வரலையே எல்லாமே.
வாங்கிட்டு வர மறந்துட்டீங்களா?
ஆமா, மறந்துட்டாரு.
ஓஹோ, சரி சரி சரி. ஆ ஆ
இது
நம்ம போனா எல்லாமே வாங்கி வரோம் சார், அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், தெரியல.
மஞ்சத்தூள் போட்டானா பூண்டு போட தேவையில்லை.
அப்படியா?
கவுச்சு இல்லை அதில்,
ஓஹோ, பூண்டு அந்த கவுச்சி தான் போடுறதா? பூண்டு மஞ்சத்தூள் போடுறதால பூண்டு போடல, பூண்டு வேணாம்.
கவுச்சுக்கு தான் போடுறது பூண்டெல்லாம். மஞ்சத்தூள் போட்டால் பூண்டு வேணாம் நம்மளுக்கு. அது வேற கறி நம்மளுக்கு நல்லா இது சுற்றி போட்டாச்சு.
मैं बोली अनंत बगल करवला बोली
உப்பு காரம் இருக்கா பாருங்க.
ஆ.
எல்லாம் கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கும் எல்லாமே.
ம்.
சாட்டி தூ தூ சாப்பிடுது அல்ல மாதிரி பாரு.
தூச்சாப்பிடுது.
நான் இன்னும் கோழி ತಗರಿ ಮನ ಆಗಿದ್ದಾಳೆ.
அதான் தூ சாப்பிடுது பாய்.
ತಗರಿ ಮಾತ್ರ ಬೋಟಿನ ಆಗಿದ್ದು ಟೇಸ್ಟ್ ಲಾವ್.
தூ சாய்.
கறி போடுங்க, வந்திருக்கா பாக்கலாம். ஆ,
అప్పుడు చాయ్ కొను బలు.
ಏಯ್ ಏಯ್ ಓಯ್.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கா?
ஆ.
இன்னும் கொஞ்சம். ம், போதும்.
அவ்வளோதான். உப்பு கம்மியாக வந்து உப்பு போட்டாச்சா? அவ்வளோதான் இல்லை?
ஆ, அவ்வளோதான்.
மாங்காய்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கு.
ஆ.
ஓகே, ரொம்ப thanks thanks.
ஆ.
ஆ, நன்றி நன்றி வேளாங்கண்ணி, நன்றி பேருக்கு நன்றி.
ஆ, சரிங்க சார்.
ஓகே.
தகவல் பல்லு.